ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு நல்லா சுட சுட ஏதாவது இனிப்பு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இதுக்கு நான் பழுத்த மூணு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் நேராகவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மூணு வாழைப்பழத்தை நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நான் இதுக்கு வெல்லம், ஸ்வீ இனிப்புக்காக வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க. சர்க்கரை சேர்க்கறதுக்கு பதில் இந்த மாதிரி வெல்லம், நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்தா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நான் மூணு ஏலக்காய், ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டை கொஞ்சம் தூக்கி தரும், அதனால தான். இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குங்க. பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை நீங்கள் இட்லி மாதிரி சுட்டு தரலாம், தோசை மாதிரி சுட்டு தரலாம். நான் Paniyaram மாதிரி செஞ்சு செய்ய போகிறேன். நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. அதே மாதிரி ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட நீங்கள் நெய்யில் வறுத்த நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காவாக தான் சேர்த்துருக்கேன். தேங்காவை வந்து துருவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். துருவி சேர்த்துருக்கேன் நான். இதை நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குழி பணியார சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா வே ஊற்றி வேக வச்சு எடுத்தால் ரொம்ப சூப்பராக சு சுவையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. மழைக்கு நல்லா சுட சுட இந்த ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற cooking வீடியோவில் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணட்டும். Thank you for வாட்சிங். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது. வெல்லமெல்லாம் போட்டதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.